சமயத்திலே ஆடுகளில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ் அந்த புகழை நிலை நாட்டிட வட மஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதிப்ப ஓர் விளத்தான் பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் வரது சூர்மி காலை அந்த காலையினை எப்படி பிடித்தோ தீர்வோம் என்று ஒரே நாட்டோ தோடு அல்லர் கர்ப்பர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா மிக ஒன்பது வீரர்களா மிக்க காலையா அறிவு மிக வீரர்களா காலையா

செந்தமில் வளர்த்து சிந்து கவி வாடும் சிவகங்கை சீமைக்கு பெருமை மணி சேர்த்திடத்தான் காலை அந்த காலையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட தமிழ்நாடு வடமாடு வளர்ச்சிய மாவட்ட செயலாளர் கடிக்கலாம் அண்ணன் எம்ி பிரபா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு என்றும் பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா மக்கள் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா யார் என்று பெரு திறந்ததாக நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசுத்தவனின் சிறப்பு பரிசிலை வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் மேல நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மலேசியா புகழ் தொழில் அதிபர் இளைய ராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக ஒன்ற இரண்டாயிரத்தி ஒன்று வாசி விடய நாச்சியம் வன் குளி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு வழங்க இறைக்கின்ற பரிசு சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக வீரர்களா நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா வெந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வரிகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா நீங்க கடமையான போட்டியிலே பரிசுத்தவர்கள் வருவதற்கு இருவிலி ஆட்டமா பலவிலி

நூத்தி எட்டு போறதுக்கு வழிய விட்டுருங்க காயம்பேட்டு கூட பஸ்ட் எய்ட் பண்ண நூத்தி எட்டு போறதுக்கு வழிய விட்டுருங்க இன்னும் சப்ஜெக்ட் வீரர் இறங்கல இறங்குற மாதிரியா இருந்தா சொல்லிட்டு தான் இறங்க காலை கள மதித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைய காலை கள மதித்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைய விட்டுறது என்பதை பெரிய மகிழ்ச்சியோடு பெரிய பொறுத்து தருகின்ற டி ஷர்ட் மாத்தி தருங்க சட்டையோட இறங்கூட டி ஷர்ட் மாத்திட்டு இறங்கணும் டி ஷர்ட் மாத்தி தருங்க வெளியே வந்துருங்க டி ஷர்ட் மாத்திட்டு விழுவாங்க நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன சிறப்பு பரிசீர பெறுவதற்கே காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வானத்து வானத்து வானவில்லை வடமாக திரைத்து எண்ணும் பாம்பை நாராக வினைத்து பரமேஸ் கூப்பிடாங்க வானத்து வானவில்லை வடமாக திரைத்து

நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன ஐசி தவனி சிறப்பே பரிசலையில் பெருமாதான் ஆம்புலன்ஸ் போகிறத இரு சக்கரமர் விழா இருந்து போயிட்டு அந்த டூ வீலர் நிற்க தாளையில் அதை எடுத்து விழா கமிட்டி தான் போய் சரி பண்ணணும் எங்களால சொல்லத்தே முடியும் நாங்கள் போய் இறங்கி தூக்கி வைக்க முடியாது விழா கமிட்டி தான் போகணும் தோல் தூக்கி வைக்கணும் அந்த டூ வீலரில் ஆம்புலன்ஸ் போக நிற்கிற அண்ணே காயம்பட்ட ஒரு வீரர்

நேரங்கள் நெருங்கி விட்டன ஆலங்கள் கடந்து விட்டனர் அரிசி தவணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் நெருங்கி விட்டனர் ஆலங்கள் கடந்து விட்டனர் இவர்கள் அடுத்த சுற்ற நிகழ்ச்சியிலே கள்ளம் பதிப்பதற்காக பாகை வாழ்க்கை நாடு பாக நேரி பிரபா மோட்டார் சபர்த பிரசாந்த காளை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாயனேரி காய்முட்டு கண்ணங்குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு

ஐநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தவரை விருவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன ஆளுந்தை கடந்து விட்டனர் என்ற கடுமையான போட்டியில வைபதியார் அல்ல பகவதியார் வீரம் விவேகம் ஒரு சேர வெற்றி தவன் விருவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா தாங்களுக்காக எடுக்கப்பட்டு நேரம் கடைசி பத்தே நிமிடம் லாஸ்ட் மினிட்ஸ் கடைசி பத்தே நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன வீட்டனங்கள் நடந்து விட்டன சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஊர் குளத்தான் பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் சுருளி காலை அந்த வாழையினை எப்படி குடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போராட்டத்திலே மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா வாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா உப்பில்லா வெண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட சத்தமில்லா ஆட்டம் விரைந்து வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து அதுதான் மஞ்சு விரட்டா

நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டனின் சிறப்பு பரிசு பெற்றதற்கு மாற்றினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட வாழங்கள் வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா ஒன்பது வீரர்களா ஓட விட்டு ரசிப்பது நஞ்சு விரட்டி விட்டு ரசிப்பது ஜல்லி தட்டு ஆட விட்டு ரசிப்பது நான் வட நஞ்சு விரட்டன நேரங்கள் வெருங்கி விற்பன காலங்கள் கடந்து விற்பன பரிசுத்தை நீ சிறப்பை பரிசு பண்றவதற்கு மாற்றினுடைய உரிமை இருக்க பருமையை சேர்த்திடவா மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நேரங்கள் ரெங்க வெருங்கி காலங்கள் கடந்து விட்டன ஆளையின் நேரத்திலே கண்கெல்லாம் காட்சி மதிய வேலையிலே மனமயிலு மாட்டா ஆளைய நேரத்தொழுகினிலே மன பொருக்கி இனிமையான ஆட்டா அதுதான் வட மஞ்சு நிறட்டா ரஞ்சு விரட்டால் ரஞ்சுக்குள் மன நினைக்கின்றது கண்டல் களத்திலே காலையும் சுழி செழிக்கின்றது அவர் சமயத்திலே ஆடு வளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டு இருக்கின்ற வட வஞ்சு விரட்டில் சத்திரியன் பட்டம் பெற்ற

கொடுக்கின்ற ஒன்பது வீரர்களா சத்தமாயில்லை முத்தமாயார் என்று பொறுத்திருந்த பாபா இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு ஜாம்பவான்கள் தவக்கால அப்பர் சார்பாக ஐநூத்தி ஒன்றை சிறப்பு பரிசு சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கிறேன் சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு விரும்புவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வந்தது வீரர்களா மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா வட்டம் போட்டி களத்தில் திட்டமிட்ட அசுரனா யாடும் அழகோடு வீசும் காட்டி மேடி அசையா பெண்களும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா ஏழு அண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடரா நினைத்த நடு கல்லமன் ஆட்டம் கண்டு நிரல மேனியை சூடேற்றி மூளையை முறிக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாவத்தால் பொழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா காலை வருகலா என பொறுத்திருந்த ஏறங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டானா பரிசுத்தேனி சிறப்பு பரிசுகள் வருவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா நாடு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஏறங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டானா இன்றைய வீர ஆலய வரலாறு அந்த வரலாறு வைக்க போவது இரு கொம்புகளா பதினெட்டு கைகளா அங்கிலரும் இரண்டு கொம்புகளா அந்த மண்ணெடுத்து கை வைத்து ஒன்பது வேங்கைகளா என பொருத்திறந்த பாப்பா யார் என்று பொருத்திறந்த பாப்பா படைத்த படைத்தவற்றைக் காலையா யார் அறிவி படைத்த ஒன்பது வீரர்களா தேடிங்க ஐ தீங்கா வீரர்களை உற்சாக படுத்து வீரற்ற நிலை நாட்டுவதற்கு தங்களுக்காக வைத்தப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் லாஸ்டர் சை மேக்ஸ் கடைசி ஐந்து நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து வைப்பான பரிசு தவிர சிறப்பு பரிசு வருவதற்கு காலையின் சிறந்த காலை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா புகழ் தொழில் அதிபர் இளையராஜா மாரி அவர்கள் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று சிநேக ஆட்ட உரிமையாளர் சாந்தகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆட்டோனின் சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தோணி வருவதற்கு காலையின் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களாற்றை மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா காலையா எண்பனி வீரர்களா

வீரர்களின் வெட்டையா வீரர்களே களம் காலை காய பொருட்டி இருந்த பார்ப்ப இன்றைய வீர வரலாறு அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒரு காலையா என்பது கல்லூரிமான வருகனா என் வளர்த்த காளையாந்த வீரமா

வெற்றி பெற்றதாக அறிவித்து